என் நெஞ்சிற்கு நெருக்கமான உறவுகளே, Varan thedum varam varam app எல்லோருக்கும் பயன்படும் விதமாக மிக குறைந்த அளவில் ஐநூற்றி பத்தொன்பது கேபி எல்லோருக்கும் குறைந்த அளவில் செல்ல வேண்டும். எல்லாருடைய அலைபேசியிலேயும் அது இயங்க வேண்டும் என்றால் கேபி அளவு குறைந்திருக்க வேண்டும். அதற்காகத்தான் மிக குறைவாக அதிக செய்திகளோடு அதிக தகவல்களோடு இதை நாம் வடிவமைத்திருக்கிறோம். உங்களுக்கான தேவைகள் எது எது என அறிந்து புரிந்து தெளிந்துதான் இதில் நாம் தேர்வு செய்திருக்கிறோம். இதை பார்ப்பதற்கு இன்னும் பல பேருக்கு தெரியவில்லை என்பது வருத்தமான செய்தி அல்ல. எதையுமே உடனே நாம் கற்றுக்கொள்ள முடியாது. நாட்கள் செல்ல செல்ல ஒவ்வொருவருடைய அறிமுகம் ஆக ஆக இதை முழுமையாக கற்றுக்கொள்ளலாம். இதை பார்ப்பது எப்படி? பதிவிட்டவர்கள் அனைவரையும் பார்க்க வேண்டுமா? நம்மை பார்த்தவர்களை பார்க்க வேண்டுமா? நம்மை விரும்பியவர்களை பார்க்க வேண்டுமா? ஆம் உறவுகளே, பெண்களை பார்ப்பவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். அவர்கள் தேர்வு செய்வது பார்த்தவர்களை விரும்பியவர்களை தேர்வு செய்தால் போதுமானது. ஆண்கள் பார்க்க வேண்டியவர்கள் பெண்களைத்தான். பெண்கள் எல்லோரையும் பார்க்க வேண்டும். அவர்கள் விரும்பியவர்களை மட்டுமல்லாமல் விரும்பாதவர்களையும் பதிவிட்டவர்களையும் நீங்கள் அழைக்கலாம். அப்பொழுதுதான் நாம் நினைத்தது திருமணம் நடைபெறும். இல்லை என்றால் நம்மை அழைப்பார்கள் அழைப்பார்கள் என்று பெண் வீட்டாரும் ஆண் வீட்டாரும் காத்திருக்க வேண்டாம். ரீசன்ட் வியூஸ் என்பது உங்களை பார்ப்பவர்களை அழைப்பதற்காகத்தான். இன்ட்ரெஸ்ட் என்பதும் உங்களை அழைப்பதற்காகத்தான். நீங்கள் இன்ட்ரெஸ்ட் தர வேண்டும். ஆல்ரெடி இன்ட்ரெஸ்ட் இன்ட்ரெஸ்ட் என்று ஒரு ஆப்ஷன் நாம் வைத்திருக்கிறோம். அது எதற்காக? நாம் விரும்புகிறோம் என்பதை அவர்களுக்கு தெரிவிக்க. ஆம் உறவுகளே, இதை மக்களிடம், வட்டி கடைக்காரர்கள், பைனான்ஸ்காரர்களிடம் இது எளிதாக சென்று சேர்ந்திருக்கிறது. இது போதாது. எல்லா பயனாளர்கள், கொங்கு குலத்தில் பிறந்த அனைவரிடம் இது சென்று சேர வேண்டும். அப்பொழுதுதான் திருமணம் நடைபெறும். ஏழைகள் பணக்காரர்கள் என்பதெல்லாம் இதில் கிடையாது. இருபத்தி மூன்று வயதில் ஏழையாக இருந்தவன் ஐம்பத்தி அஞ்சு வயதில் பணக்காரராக மாறியிருப்பார். இன்று பணக்காரராக இருந்தவர் அறுபது வயதில் ஏழையாக ஆயிருப்பார். அதனால் இந்த Varan thedum varam ஆப்பில் பணக்காரர்கள் தான் பதிவிட வேண்டும், ஏழைகள் தான் பதிவிட வேண்டும் என்பது கிடையாது. கொங்கு குலத்தில் பிறந்த அனைவரும் இதில் பதிவிட வேண்டும். அவர்களுக்கான வாய்ப்பு, அவர்களுக்கான காலம், அவர்களுக்கான நேரம் இதில் காத்திருக்கிறது. யாரை தேர்ந்தெடுப்பது என்பது உங்கள் கையில் இருக்கிறது. நல்லவர்களை தேர்ந்தெடுக்க, உங்களுக்கு ஏற்படும் சந்தேகங்களை தீர்த்து வைக்க நான் எப்பொழுதும் தயாராக இருக்கிறேன். இது ஒரு பெரிய சிறந்த தொழில்நுட்பம். இதை எளிதாக நாம் கிராமங்கள் தோறும், ஊர்கள் தோறும், நகரங்கள் தோறும் எடுத்துச் சென்று விட்டால் திருமணம் மிக எளிதாக நடைபெற்றுவிடும். அதற்காகத்தான் இந்த பெருமுயற்சி நாம் எடுத்திருக்கிறோம். கண்டிப்பாக ஃபில்டர் என்பது வடிகட்டி, இரண்டு ஃபில்டர் வைத்திருக்கிறோம். அதை நீங்கள் தேர்வு செய்து பார்த்து கொள்ளுங்கள். அது போதாது என்றால் டேஷ்போர்டில் எத்தனை பேர் பார்த்திருக்கிறார்கள் என்பதற்கான ரீசன்ட் வியூஸ் வைத்திருக்கிறோம். அதில் நீங்கள் சென்று பாருங்கள். இவை அனைத்தும் பார்த்த பிறகு ஏதாவது ஒருவரை பார்க்க வேண்டுமென்றால் அதில் விடிவி Varan thedum varam number பதிவு எண் அதில் பதிவிட்டிருக்கிறோம். அந்த நம்பரை நீங்கள் ஃபில்டரில் வைத்தால் முழுமையாக தெரிந்துவிடும். ஆம் உறவுகளே, இது நான் பேசுவதோடு இது விளம்பரமாகி விடாது, எல்லோரிடம் சென்று விடாது. நீங்கள் ஒவ்வொருவரும் இதை மக்களிடம் எடுத்துச் செல்ல வேண்டும். இந்த நல்ல முயற்சிக்கு நீங்கள் ஆதரவு தந்து கொண்டிருக்கிறீர்கள். மீண்டும் ஆதரவு தர வேண்டும் என்று இந்த நல்ல நேரத்தில் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்து.